அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தீபாவளி ஷாப்பிங்காக மதுரை விளக்குத்தூண் நாச்சியார்ஸ்க்கு வந்திருந்த மக்களோட ஒரு பகுதி தான் இது. கடைக்குள்ளேயும் செம்ம க்ரௌடுங்க. நேற்று வீடியோல என்னென்ன சாரீஸ் எல்லாம் கஸ்டமர் செலக்ட் பண்ண டெய்லி வியர் சாரீஸ்னு பார்த்தோம். இன்னைக்கு பிராண்டடா இந்த தீபாவளிக்கு நியூ அரைவலா வந்திருக்கக்கூடிய சாரீஸ் என்னென்னலாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அவங்களோட சேர்ந்து தான் இந்த கூட்டத்தில் நம்மளும் வீடியோ எடுத்திருக்கோம். செம்ம அழகான ஒரு ப்ளூ கலர் சாரீ கஸ்டமர் ஒருத்தங்க செலக்ட் பண்ணி பிரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இது இந்த தீபாவளிக்கு நியூ அரைவலா வந்திருக்கக்கூடிய ஸ்பேஸ் சில்க் சாரீ. இந்த எல்லா சாரியும் எண்ணூத்தி இருபது ரூபாய் ரேஞ்சில் இருந்தது. எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி அஞ்சு ரெண்டு ரேட்ல இருந்தது. இந்த சாரி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ பார்த்துட்டோம். ரெண்டாயிரம், மூவாயிரம் எல்லா ரேஞ்சிலையும் பார்த்துட்டோம். சாரி ஃபுல்லா ஸ்டோன் வச்சது தான். இதுலயும் இன்னைக்கு டிஸ்பிளேல ஒரு சூப்பரான சாரி வச்சிருந்தாங்க. அந்த சாரியும் மிஸ் பண்ணாம பார்த்துடுங்க. இந்த சாரி எவ்வளவுன்னான்னு இந்த ரெட் கலர் சாரியை பார்த்து கேட்டேன். ஐயாயிரம் ரூபான்னு சொன்னாங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. இந்த சாரியை எங்களுக்காக கொஞ்சம் பிரித்து காட்டுங்கன்னு சொல்லி அவங்களும் சூப்பராக பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. கொஞ்சம் க்ரௌடெல்லாம் குறைஞ்ச நேரமாக பார்த்து ஸ்பெஷலாக போய் இந்த சாரியை பிரித்து பார்த்துருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்க. முந்தானை அந்த ஃப்ரண்ட் சைடெல்லாம் ஃபுல் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குங்க. ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய் இந்த சாரி. இது நம்ம ஃப்ளீட் எடுத்து கட்டுவோம் இல்லையா, அந்த சைடு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரியோட பிளவுஸ் பாருங்க, இது ரெண்டு கைக்கும். இது பேக் நெக் சைடு பாருங்க, அவங்களே ஸ்டோன் வச்சு கொடுத்துட்டாங்க. ரொம்ப அழகா இருந்த ஒரு பிரைடல் வியர் சாரி இது. வாங்க நெக்ஸ்ட் சாரி. இதெல்லாம் கஸ்டமர் பார்த்துட்டு இருந்தது. நம்ம அந்த கொஞ்சம் ஃப்ரீயா இருந்த டைம் தான் அந்த மாதிரி பிரிச்சு பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் நம்ம கஸ்டமர் பார்த்து இன்னைக்கு செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த சாரி தான். இந்த சாரி ஒரு சாஃப்ட் சில்க் சாரி. இதுவும் கஸ்டமர் செலக்ட் பண்ண சாரி தான். இது பிளவுஸு, இது சாரியோட ஃபுல் வியூ.
அதுவும் சாஃப்ட் சில்கா? என்ன ரேட்டு?
இப்போ நம்ம பார்க்கறது ஒரு தீபாவளிக்காக வந்திருக்கக்கூடிய new arrival vaalainaar soft silk saree. Valainar silk சாரியான்னு கேட்டேன், அது இல்லை, இது வாழைநார் சாஃப்ட் சில்க் சாரின்னு சொன்னாங்க. வாழைநார் சில்க் சாரி வந்து கொஞ்சம் ரொம்ப சுருங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அவ்வளோ சுருங்காது. நார்மல் வாஷா அப்படின்னு கேட்டப்போ ஷாம்பு வாஷ்னு சொன்னாங்க. இது சாரியோட பிளவுஸ், சாரியோட முந்தானை, சிமெண்ட் கலர் சாரி. இந்த சாரியோட ரேட்டு ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய். கரெக்டாக டூ தௌசண்ட் ருபீஸ்னு வச்சுக்கோங்க. அதிலே இருந்த இன்னொரு சிமெண்ட் கலர், சிமெண்ட்ல அது கிரீன் பார்டர், இது ரெட் பார்டர். எல்லாமே அந்த வைர ஊசி பேட்டர்ன்ல இருந்தது. இது சில்வர் ஜெரியோட இருக்குது பாருங்க.
இது ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ ஆயிரத்தி அறநூறு ரூபாய். கிரீன்ல ப்ளூ பார்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அதே வாழைநார் சாஃப்ட் சில்க் சாரீ தான்.
இது ரெண்டாயிரத்தி நாற்பது.
அந்த வித்தியாசம் தெரியும் பார்க்கும்போதே.
இதுவும் சேம்.
இது வந்து ஆர்டினரி சாஃப்ட் சில்க் சாரீ.
இதுவும் ஆர்டினரி சாஃப்ட் சில்க் தான்.
இந்த சாரியோட ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். செம்ம அழகா இருந்தது. இதுலயே இன்னைக்கு பல்லக்கு டிசைன்ல உள்ள ஒரு சாஃப்ட் சில்க் சாரியும் வந்திருக்கு. நேற்றைய வீடியோலையும் அதை நாங்கள் சில்க் சாரி செக்ஷன்ல ஒரு கடை இருக்கும் இல்லையா, பட்டு பிரிவு, அதுல இருந்து நாங்கள் போட்டிருந்தோம். இந்த கடையிலையும் அது இருந்தது. அதனால இந்த வீடியோலையும் உங்களை உங்களோட அதை ஷேர் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் ஒருத்தங்க கேட்டதுனால இந்த வாழைநார் சில்க் சாரியை பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது அதுலேயே அந்த வாழைநார் சாரிலேயே ஒரு ஒரு டவர் டிசைன் போட்டிருக்காங்க பார்டர்ல. இப்போ நம்ம பார்த்த இந்த வாழைநார் சாரியில இவ்வளோ கலர்ஸ் வச்சிருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி நாற்பது.
இதுதான் அந்த பல்லக்கு டிசைன்ல இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரி. இது வந்து மூவாயிரம் ரூபாய் ரேஞ்சில் வருது. மூவாயிரத்து நேத்தே சொன்னேன், மூவாயிரத்தி இருபதா நாற்பதா அதெல்லாம் எனக்கு சரியா தெரியல. மூவாயிரம் ரூபான்னு கரெக்டாக நான் ஞாபகத்தில் இருக்கு. அந்த ஒரு மணப்பெண்ணை தூக்கிட்டு போற மாதிரி ஒரு பல்லக்கு டிசைன்ல சூப்பரா பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லா வைர ஊசி அந்த ரெயின் டிராப்ஸ் மாதிரி இருக்குது. இந்த எல்லோல பிங்க் கலர் பார்டர் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரி கஸ்டமர் ஒருத்தங்க பார்த்துட்டு இருந்தாங்க, ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய். இதுல பாருங்க, அதே அந்த பல்லக்கு டிசைன் வந்து ஒரு காஃபி பிரவுன் கலர்ல இருக்குது அந்த பார்டர். நம்ம ஏற்கனவே பார்த்தது டார்க் கிரீன்ல இருந்தது, இது காஃபி பிரவுன் கலர்ல இருக்குது. இதுல நிறைய கலர்ஸ் நேற்று வீடியோலயே நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம் சில்க் சாரி செக்ஷன்ல இருந்து. சூப்பரான ஒரு சாரி கஸ்டமருக்காக பிரிச்சு காமிச்சிருக்காங்க பாருங்க. இந்த சாரி உங்களுக்கு வேணும்னா நீங்க நாச்சியார் பட்டு மஹால்ல செகண்ட் ஃப்ளோர்ல நிறைய கலர்ஸ் இருந்தது, அங்க போய் கூட நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண விரும்புறவங்களுக்கு கடையோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருந்த ever green silk cotton saree. எப்போதுமே நமக்கு சில்க் காட்டன் சாரீ ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் சில்க் காட்டன் சாரீஸ்ல நிறைய checked type silk cotton sarees கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இவங்க பார்த்துட்டு இருக்காங்களே, இந்த செலக்ட் பண்ணி வச்சிருக்க சாரீ ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய். இதுவும் அதே ரேட்டு தான்.
இப்போ கஸ்டமர் ஒருத்தங்களுக்காக இன்னொரு சாரியை பிரித்து காட்டுறாங்க. இதுவும் அதே checked type silk cotton saree தான். ஒரு நல்ல ரெட்டப்பட்ட பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது ஒரு new arrival Banarasi satin saree. அதுலேயே பனாரசி சாட்டின் கொடுத்துருக்காங்க, ட்ரை வாஷ்னும் கொடுத்துட்டாங்க. இது சில்க் சாரீ மாதிரி தான், அப்படியே நம்ம சூப்பராக வச்சு மெயின்டைன் பண்ணணும். சாரியில் அந்த பார்டர் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆயிரத் சாரி மூவாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் இந்த சாரியோட rate, three thousand one hundred and twenty rupees. நல்ல பேபி பிங்க்குக்கு சூப்பராக மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியை டச் பண்ணி பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. சாட்டின் மெட்டீரியலில் எல்லா சாரியும் ஒரு தனித்தனி பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. இது ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய சில்க் காட்டன் சாரி. இன்னைக்கு நம்ம vaalainaar softsilk saree பார்த்தோம். ஆனால் லாஸ்ட் இயர்லாம் இந்த வாழைநார் சாரீ தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த பார்டர்லெஸ் சாரீ ஆயிரத்தி நானூறு ரூபாய், இது ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் பார்டர் வச்ச சாரீ. இதெல்லாம் வாழைநார் சில்க் சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரீ டைப்பு. இந்த சாரியோட ரேட்டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாய்.
இது கிரஷ் மெட்டீரியல் தானே?
இதுவும் கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருந்த ஒரு crush type saree, crystal crush அப்படின்னு சொன்னாங்க. அதில் எம்ப்ராய்டரி போட்ட சாரீ செம்ம சாஃப்டாக இருந்தது. அது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. அதுலேயே நிறைய டிசைன் டிசைனாக எம்ப்ராய்டரி போட்டிருக்காங்க. தொள்ளாயிரத்தி இருபதோ ஐம்பதோ சொன்னாங்க. இது வந்து ஒரு சிங்கிள் பீஸ் சாரீ, லாவெண்டரில் செம்ம அழகாக கிராண்டாக டிசைன் போட்டிருக்காங்கல்ல, ஆயிரத்தி அறநூறுபா. செம்ம எம்ப்ராய்டரி. ஆனால் இதில் வேறு கலர் இல்லை, சிங்கிள் பீஸ் அப்படின்னு சொன்னாங்க.
இது என்ன ரேட்டு? ரெண்டு முன்னூத்தி தொண்ணூறு. இது என்ன மெட்டீரியல்? சாட்டினா? Spun cloth. இது ரெண்டாயிரத்தி ஐநூறு.
சாரீ செக்ஷனில் தான் கூட்டம்னு பார்த்தா சாரீ எடுத்துட்டு மேட்சிங் ப்ளவுஸ் எடுக்கிற கூட்டம் பாருங்க. செம்ம க்ரௌடாக வரிசையாக நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே போய் காட்டன் பியூர் காட்டன் சாரீ செக்ஷனில் பார்த்தோம். இங்கேயும் நிறைய க்ரௌடுங்க. நீங்கள் முதலே என்ன சாரீ எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு அந்த செக்ஷனுக்கு கரெக்டாக போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஷாப்பிங் பண்ணுறது. இதெல்லாம் பியூர் காட்டன் சாரீ எடுத்துகிட்டு இருந்தவங்க தான்.
இந்த சாரீ ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய். நல்லா இருக்குல்ல? பக்கத்தில் இந்த பாட்டிமா ஒரு மூணு நாலு சாரீ பில்லு போடுறதுக்காக ரெடியாக கையில் வச்சுருந்தாங்க. நீங்கள் என்னென்ன சாரீலாம் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருந்தோம். அவங்களும் காமிச்சிட்ருக்காங்க நமக்கு இதெல்லாம் எடுத்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. கையை விட்டு கீழே விட்டா நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்னு நினச்சி அப்படியே இறுக்கமாக பிடிச்சி வச்சுருக்காங்க கையில்.
செட்டிநாடு காட்டன் எழுநூத்தி பத்து ரூபாய்.
இது எப்போதுமே சூப்பராக இருக்கக்கூடிய கல்யாணி காட்டன் சாரீ. நல்ல எல்லோ கலர் சாரீக்கு வைலட் கலரில் முந்தானையும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக வைலட் கலர் புட்டாவும் போட்டிருக்காங்க. இது சாரியோட முந்தானை. அதே வைலட்டில் பிளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சூப்பரான சாரியோட ரேட்டு எண்ணூற்றி எண்பது ரூபாய். பில்லிங் செக்ஷனில் நிறைய பேர் செமி சில்க் சாரீ எடுத்து பில் போட்டுட்டு இருந்தாங்க. வாங்க நம்மளும் அந்த செக்ஷனுக்கு போய் பார்க்கலாம் என்னென்ன சாரீஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரீ ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சில் வருது.
எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு.
இதெல்லாம் நிறைய செமி சில்க் சாரீஸ். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல இவங்க பார்த்துட்டு இருக்க சாரீ. இந்த சாரியோட ரேட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்.
தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு.
இதுலேயும் செக்டு டைப் இருந்தது. இதுவும் அதே சாரீ தான், தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய். இதில் இந்த பட்டர்ஃப்ளை டிசைன்லாம் பூவெல்லாம் போட்ட ஒரு சாரீ இருந்தது. இந்த பட்டர்ஃப்ளை பிக்சர் போட்ட சாரீ எண்ணூற்றி பத்து ரூபாய். ஸ்டோன் வச்ச சாரீ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். கான்ட்ராஸ்டாக முந்தானை ப்ளவுஸ்லாம் கொடுத்துருக்காங்க. தீபாவளிக்கு நம்ம மக்கள் எல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்ததுனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் என்ன எடுக்க முடியுமோ வீடியோ அந்த அளவுக்கு எடுத்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா காசா பணமாங்க, பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அப்படியே ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு பாருங்க. அது எங்களுக்கு நிறைய வீடியோ போடுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்.